ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான உனக்கு அந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நம்ம அன்பா கருணையா ஒரு விஷயம் எல்லாம் செய்யணும்னு சொல்லிருக்கீங்க. அதை நீங்க எப்படி எல்லாம் செய்யணும், கருணையான விஷயத்தை எப்படி செய்யணும்னு சொல்லிருக்கீங்க. ஆனா நம்ம சந்தோஷமா இருக்கும்போது, ஹாப்பி மூமெண்ட்ல இருக்கும்போது செஞ்சா அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு சொன்னீங்க. அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கட்டாயம் கட்டாயமா. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கருணையான செயலோ ஒரு அன்பான செயலோ இல்லை வேற எதனா ஒரு செயல் செய்யணும்னா நம்மளுக்கு எதனா ஒரு சூழல் இருக்கணும். ஒன்று, நம்மளுக்கு அதை செய்யறது பிடிச்சி நம்ம போய் செய்யணும். ரெண்டாவது, யாருன்னா ரொம்ப அந்த துன்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணும். ஏன்னா அது பார்த்ததுனால நம்மளுக்கு இது தோணும். இதெல்லாம் இயல்பான எண்ணம் அப்படி தோணும்.
கண்டிப்பா. ம்.
ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எது நம்மளுக்கு என்ன கஷ்டமா இருக்குது, நம்ம ஏதாவது சிரமம் அப்போ நாலு பேர் ஹெல்ப் பண்ண நம்மளுக்கு என்ன மாற்றம் வரும் அப்படி பண்ணுவோம்.
ம். ம்.
இந்த மூணு ஜேனராகவும் நம்மளோட இந்த கருணையான செயல், இந்த அன்பான செயல் நடைபெறும். இதான். ஆனா இந்த இந்த மாதிரி மூணு விதமா செய்யும் போது இது நல்லதுன்னா இது எல்லாமே நல்லது, அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஆனா இதுல பெரிய மாற்றங்கள் வரணும்.
ம்.
இது நம்ம பெரிய இந்த இதுவே வந்து ஒரு பெரிய அறிவை நம்மளுக்கு கொடுக்கும் கட்டாயம், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அது நீங்க எந்தெந்த சூழல செய்றீங்க, அதான் சொன்ன ஒருத்தர் முடியாதப்ப போய் ஹெல்ப் பண்றது பெரிய விஷயம். ஏன்னா அவருக்கு முடியல, அப்ப யாரா இருந்தாலும் போய் ஹெல்ப் பண்ணணும்னு தோணும். அந்த குணத்தை அது ஏன் உருவாச்சுன்னா அவங்க அந்த சூழல் உருவாக்கிச்சு ஒண்ணு.
கண்டிப்பா.
ஆனா அந்த சூழ்நிலை இல்லாதப்ப உங்களுக்கு அந்த குணம் இருக்கணும்.
நிச்சயமாங்க. அந்த சூழலுக்கு இல்லாமலே இருக்கு.
இல்லாதப்ப அந்த குணம் உங்ககிட்ட இருக்கும் போது அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
ம். ம்.
பிளஸ் அந்த மாதிரி செயல்லாம் முதல்ல ஆர்வமா இருக்கும். இப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு டைப்பை நம்ம செய்யறோம், அப்போ ஒரு ஒரு அறிவு கொடுக்கும், நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு தோணும்.
நிச்சயமாங்க.
அந்த ஒரு வேலையை அந்த செயல் பண்ணிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம யாருன்னா பண்றாங்க, இந்த மாதிரி செய்யறாங்க, பார்க்க பிடிச்சிருக்குதியா, நல்லா இருக்குது, நிறைய பேர் பாராட்டுறாங்க, நல்லா சொல்றாங்க, நம்மளும் செஞ்சா நல்லா இருக்கும் தானே, அதுக்கோசம் நான் செய்யறேன், இதுவும் சூப்பர்.
கண்டிப்பா. ம்.
ஆனா இதை செய்யும் போது அதுல அவங்க பண்ண மாதிரி நம்மளுக்கு ஒரு அறி அனுபவம் வரும்ன்ற எண்ணத்துல இதை நம்ம செய்வாங்க. இதுவும் ஒரு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்போ இதை விடுத்து நமக்கு எதனா ஒரு முடியலையோ, ஏதோ ஒரு கஷ்டமா இருக்கிற சொல்லுவாங்க, நாலு பேர் நாலு பேர் சாப்பாடு வாங்கி கொடுப்பா, என்ன ஜீவராசி நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க, போட்டா கொஞ்சம் மாற்றம் வருமா அப்படின்னு செய்வோம் நம்ம.
சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு வாங்க அம்மா. ம்.
இத்தனை விதமா நம்ம செய்வோம். இப்போ இது எல்லாமே சரியான செயல். அந்த செயல் வளர்த்துக்கிறதுக்கு யார் யாருக்கு எப்படி எப்படி கிடைச்சா அந்த மாதிரி விஷயத்துல இவங்க செய்யலாம். அந்த செயலை டீப்பா அனலைஸ் பண்ணி டீப்பா போகும்போது என்ன ஆகும்னா, நீ சந்தோஷமா, நீ ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப ஹாப்பியா இருக்கிறப்ப அப்போ செய்யும் போது அந்த செயலோட முழு சாராம்சத்தை, முழு ஒரு அறிவு, அந்த செயலோட முழு வீரியத்தை நம்மளால எடுத்துக்க முடியும்.
ஏன்னா எந்த சூழ்நிலையுமே நான் இல்ல.
ஆமா, அவனுக்கு ஏன்னா நீ ரிலாக்ஸா இப்ப நீ உனக்கு ஒரு சந்தோஷம் பண்ண, இப்ப நம்ம மகிழ்ச்சி நம்ம சொல்றோம். மகிழ்ச்சியோட அடுத்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா உன்னோட விலங்கு அவுத்து விட்ட மாதிரி அன்னைக்கு நீ எப்ப மகிழ்ச்சியா இருக்கிறியோ, நான் சும்மா சொல்றேன், எப்ப மகிழ்ச்சியா நீ இருக்கிறேன்னு உனக்குள்ள தோணுதோ அப்பயே உன்னோட எனக்கு எதுவுமே இல்லை, I am free அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் உள்ள.
ம். ம்.
அப்பதான் அது பேர் மகிழ்ச்சி, அது பேர் மகிழ்ச்சி, அவ்வளவுதான்.
ஆமா, ஃப்ரீடமா இருக்கேன்.
இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போறோம், திடீர்னு ஒரு வாரம் லீவ் விட்டு சம்பளம் கொடுத்துறோம்னா இவன் செம்ம ஹாப்பி ஆயிடுவான்.
ம். ஆமா.
ஆமா, இவன் ஹாப்பிக்கு எல்லையே கிடையாது. ஆனா ரீசனா இன்னொரு வாரம் கழிச்சு, ஆனா அது அப்புறம் அந்த ஞாபகத்துல வராது அவனுக்கு. இந்த நாள் அப்பா I am ஃப்ரீப்பா, ஜாலியா சுத்தலாம், ரொம்ப ஃப்ரீயா இருப்பேன் அப்படின்னு ஒரு தோணுது வரும்ல.
ம்.
அப்ப என்னன்னா அவனுக்கு விலங்கு போட்டுக்கிறேன், நான் அப்படி மாட்டினுக்கிறேன், இவ்வளவு கஷ்டம் இருக்கு, எதுவுமே தோணாது. அந்த ஹாப்பினஸ் மட்டும் அவங்ககிட்ட இருக்கும். அந்த ஹாப்பினஸ் இருக்கும் போது இவன் அந்த கருணையான செயலை செஞ்சுட்டான்னா அப்போ ஒரு பெரிய அறிவு வரும் அவன்கிட்ட.
கண்டிப்பாங்க.
நான் சொன்னேன், ஏன் அந்த அறிவுக்கு வர காரணம் என்னன்னா, இவன் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறான். அந்த ஃப்ரீ சமயத்துல இவன் ஒருத்தர் கஷ்டமா இருக்கிறாங்க, ஒருத்தர் துன்பமா இருக்கிறாங்க, அப்ப போய் நான் ஹெல்ப் பண்ணும்பா. ஏன்னா நீ அப்ப போய் செய்யும் போது உங்ககிட்ட ஒரு எந்த டைட்னஸும் கிடையாது, எந்த சிந்தனையும் எந்த எண்ணமும் கிடையாது, ரொம்ப ரிலாக்ஸான எண்ணம் மட்டும் இருக்குது, நீ ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற எண்ணம் மட்டும் உங்ககிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னன்னா அந்த செயலை செய்யும் போது அதுல ஏற்படும் ஒரு, ஏன்னா எது செஞ்சாலும் அது எதிர்விளைவு ஒண்ணு ஏற்படும் இல்லையா?
ம்.
அப்ப அதுல இருந்து ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன், அந்த ஆப்போசிட் ரியாக்ஷனை உன்னால முழுவதுமா கிரகிக்க முடியும், முழுவதுமா அந்த அன்பை உன்னால எடுத்துக்க முடியும், முழுவதுமா அதுல இருந்து வர அதுல என்னென்னமா விதமா தோணுது, எப்படி எப்படிலாம் உன்னால அதுல இருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும் புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா.
ஏன்னா விழிப்பு அதிகமா இருக்கும் அப்போ. ஏன் காரணம், நீ ஃப்ரீ ஆயிட்ட அப்போ எந்த ரிஸ்ட்ரிக்ஷனும் உண்டு இல்லை, அது செயலை செய்யற.
நிச்சயமா.
இப்ப இதே நார்மல் டைம்ல போய் செஞ்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கு ஏதோ ஒரு சமயத்துல போய் நம்ம செய்யும் போது அப்ப இருக்கோம்னா ஒரு பெருசா உங்களுக்கு அந்த மாற்றத்தை இந்த சிந்தனை அந்த சிந்தனை ஓடினே இருக்கும். நம்ம போனோம், நாளைக்கு வேலைக்கு போனோம், பண்ணோம், வேலை முடிச்சுட்டு சீக்கிரம் போயிட்டே போனா நம்ம ஈஸியா இருக்கும், இந்த மாதிரி நமக்கு தோணும். ஆனா இதுவும் சிறப்பான ரொம்ப சிறப்பு. இந்த செயலை இப்படியும் செய்யணும். ரெண்டாவது ரொம்ப ஃப்ரீடமா செம ஜாலியா ரிலாக்ஸா இருக்கிறல்ல, நான் ஃப்ரீயா இருக்கணும், அப்பயும் போய் இதை செய்யணும்.
ம்.
ரொம்ப ஹாப்பினஸ் இருக்கும் போது எது நம்ம மகிழ்ச்சின்னு சொல்றோம், அந்த மகிழ்ச்சி உனக்குள்ள எப்பெல்லாம் தோணுதோ அந்த மகிழ்ச்சி தோணும் போதெல்லாம் இந்த செயலை நீ டீப்பா இருந்தேன்னா உனக்குள்ள ஒரு பெரிய அறிவு.
கண்டிப்பாங்க.
ஆனா அதுக்கு காரணம் தான் சொல்றேன், அந்த மகிழ்ச்சின்றது உன் விலங்கெல்லாம் அவுத்து விட்ட மாதிரி, உனக்குன்னு எந்த டைட்டும் எனக்கு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் எப்போ தோணுதோ அப்போ மகிழ்ச்சி வரும் உன்கிட்ட. அது இல்லைன்னு தோணுதோ மகிழ்ச்சி வரும். அப்ப அந்த மகிழ்ச்சி வரப்போ நீ அந்த கருணையான செயலை, அந்த அன்பான செயலை, பிறருக்கு உதவி பண்ணணும், பிறரும் நானும் ஒண்ணுதான் நான் பார்க்க போறேன், அதை பத்தி நான் சிந்திக்க போறேன், அந்த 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 செயலை செயலும் கூட நான் ஹெல்ப் பண்ண போறேன், அவங்க நான் காசு கொடுக்க போறேன், இல்லை அவங்க நான் ஹெல்ப் பண்ண அவங்களோட ஏதோ ஒரு செயலை செஞ்சு அவங்கள வேலையை செஞ்சு நான் இது பண்ண போறேன். அந்த மாதிரி இடத்துல நீங்க போகும்போது, ஏன்னா அந்த சிந்தனை நம்ம யாரும் போக மாட்டோம்.
ஆமா.
ஏன்னா நான் ஹாப்பியா ஜாலியாக இருக்கிறேன், நான் வெளியே போறேன், அங்க போறேன், அங்கே போறேன், நம்ம துடிப்போம்.
ஆமா.
அந்த ஹாப்பினஸை நீ என்ன பண்ணுவ, இன்னும் ஒரு ஹாப்பி பண்றதுக்கோசம் நீ போயிடுவ. நீ அந்த அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, இந்த ஹாப்பினஸ் அந்த இன்னொன்னு போய் பார்த்து ஹாப்பி ஆகிறதுக்கு கிடையாது. உன்னை இந்த எப்போ அந்த விலங்கு நீ ஃப்ரீ ஆகுதோ அப்போ நீ அறிவையும் நீ யாருன்ற புரிதலையும் ஒரு அதுக்கு மீறி அன்பை எடுத்துக்கூடிய சொல்லி அப்பதான் நம்ம ஏற்படுத்திக்கணும். உஷாரா ஹேண்டில் பண்ணணும் இந்த இடத்துல. ஏன்னா நம்மளுக்கு எப்பெல்லாம் நம்ம ஹாப்பியா வருமோ அந்த ஹாப்பியா மாதிரி பாருங்க, நம்ம குதூகலமா காசு நிறைய செலவு பண்ணுவோம், ஜாலியா வெளியே சுத்துவோம், நிறைய பண்ணுவோம்.
ம்.
ஏன்னா நீ அதான் சொன்ன அந்த நேரம் ஏன்னா இங்க எல்லாருக்குமே அந்த விலங்கு எப்பவுமே போட்டிருக்காது.
கண்டிப்பா.
விலங்கு அடிக்கடிக்கு அவிழ்த்து விடப்படும்.
அழுத்தம்.
அந்த அந்த விலங்கு அவிழ்த்து விடும் போது நீங்க அப்ப அதை அவுத்து விடும்போது திரும்பி விலங்கு போறதுக்கு போறீங்க.
நிச்சயமா.
நீங்க அங்கதான் நம்ம பண்றோம்.
ம்.
நம்ம திருப்பி என்ன பண்ற, ஒரு பார்க்குக்கு போற, இல்ல பீச்சுக்கு போற, இல்ல தேட்டருக்கு போற, இல்ல ஒரு மாலுக்கு போறேன், நான் ஃப்ரெண்டோட வெளியே போறேன், நான் டூருக்கு போறேன். நீ எங்க போறேன்னா விலங்கு திருப்பி போட்டுக்கிறதுக்கு போறீங்க.
கண்டிப்பாங்கய்யா. ஆமா.
புரியுதா சொல்றது? திருப்பி அந்த விலங்கை நீ மாட்டிக்க போற. நீ இப்ப அங்க போயிட்டு நீ முடிச்சுட்டு வெளியே வரும்போது தோணும் நம்ம இங்க இருந்து போகணும்னு தோணும்.
ஆமாங்கய்யா.
ஏன் தோணுது அது?
வீட்லயே இருந்திருக்கலாம் தோணும்.
வீட்டுல இல்ல, நீ இப்ப வீட்டுல அங்கே இருந்து வர தோணாது.
ஆமா.
ஏன்னா ஜாலி ஆயிடுச்சு. ஆனா நீ வந்தாகணும். அப்ப புரியுது? அப்போ உனக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும், என்னடா இது போனோமா நல்லா இருக்குது ஜாலியா இருக்குது அப்படின்னு தோணும்.
ஆமா.
ஆனா இருக்க முடியாது, வரணும். அப்ப என்ன ஆயிடுச்சு, அந்த இப்ப உனக்கு இந்த நான் ஃப்ரீ பண்ணி விலங்கு அவுத்து விட்டேன் நானு, நீ திருப்பி விலங்கு போய் போடக்கூடிய இடத்துல போய் நின்னுட்ட. அந்த அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சு முடிச்ச உடனே வரணும்னு தோணும். ஆனா வரணும்னு என்ன உள்ள என்ன வராது. ஆனா நீ வந்தே ஆகணுன்ற கட்டாயம் ஆகணும்.
எக்ஸ்ட்ரீமான ஒரு இதுக்குள்ள போயிடும்.
அப்போ உனக்கு தோணும். அப்போ ஒரு விலங்கு போட்டுருந்தா நீ வெளியே வருவ.
அங்க ஒரு விலங்கு ஆயிடும். திருப்பி நீங்க வந்தோடனே இது வேற செய்யணுமா, இன்னொரு விலங்கு எக்ஸ்ட்ரா போட்டுப்பேன்.
கண்டிப்பா.
புரியுதா சொல்றது? நம்மளோட கையில இருந்த காசு, நம்மளுக்கு இருந்த ஒரு மகிழ்ச்சி எல்லாத்தையுமே இந்த மாதிரியான விஷயத்துக்கோசம் நம்ம தொலைச்சிடறோம். நான் சொல்றேன், எல்லாருக்கும் அடிக்கடிக்கு விலங்கு அவுத்து விடப்படும்.
நிச்சயமா.
அந்த விலங்கு அவுக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏதோ ஒரு ஃப்ரீ கிடைக்கும், ஏதோ ஒரு பெரிய காசு கிடைக்கும், இல்லை எல்லாரும் ஒரு ரொம்ப அன்பா பேசிருப்பாங்க, அப்போ ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சி வரும்போது உங்களோட விலங்கு அவுத்து விடப்படும். அந்த அவுத்து விடும் போது அதிகமா கருணையான செயலை நான் இப்ப செய்ய போறேன், நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறேன், என்னால அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நான் சுத்தி சுத்தி நான் பண்ண போறேன், யாரெல்லாம் முடியுமோ நான் ஹெல்ப் பண்ண போறேன், நான் காசு கொடுக்க போறேன், என்னோட ஹாப்பியை நான் எப்படி செலிப்ரேட் பண்ண போறேன் அப்படின்னு நீ இறங்கி அந்த செயலை ரொம்ப ஆணித்தரமா அப்ப செய்யும் போது அந்த அவுத்து விட்ட விலங்கு அவுத்து விட்டாச்சு இல்லையா, அப்போ உன்கிட்ட ஃப்ரீடம் இருக்கும்.
ம்.
அப்போ நீ அந்த செயலை செய்யும் போது நீ யாருன்ற அறிவும் இந்த விலங்கு எனக்கு வேணுமா வேணாவா அப்படின்ற ஒரு டிசைடும் உன்னால எடுக்க முடியும்.
நிச்சயமாங்கய்யா.
புரியுதா சொல்றது? அதனால கருணையான செயலை எல்லா விதமாவும் செய்யணும். முக்கியமா நீ ரொம்ப சந்தோஷமா நான் மகிழ்ச்சியா இருக்கணும், ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், அந்த சமயத்துல இந்த செயலையே முழு மூச்சா நம்ம செய்வோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள ஒரு பெரிய அறிவும் பெரிய அனுபவமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். ஏன்னா அன்னைக்கு உன் விலங்கு அவுத்து விடப்பட்டிருக்குது, உனக்கான எந்த சிந்தனையும் உங்ககிட்ட இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற அந்த சமயத்துல இந்த செயலை செய்யும் போது உன்னோட மகிழ்ச்சி ரெட்டிப்பாகப்படும். அங்க நடக்கிற நிகழ்வுல உன்னால விழிப்பா பார்க்க முடியும். பார்க்கும் போது எல்லாம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, அந்த கேள்விக்கான பதில் வரணுன்ற எண்ணம் உனக்குள்ள தோணும். தோணும் போது அதுக்கான அந்த கேள்வி தோணுனா அதுல பதில் கிடைக்கும். பதில் கிடைச்ச உடனே நீ யாரு, நீ எதுக்கு இங்க வந்திருக்கிற, எதுக்கு இந்த பெரிய நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணுன்ற ஒரு பெரிய அறிவு வரும். வரும்போது இந்த அடுத்து நீ இந்த முடிச்சுட்டு அடுத்த உன் வாழ்க்கைக்குள்ள போகும்போது இதை நம்ம எப்படி கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணலாம், எப்படி நம்ம ரூல் பண்ணலாம், எப்படி நம்ம சரியா நம்ம நடந்துக்கலாம், எப்படி நம்ம ஒரு விலங்கு போட்டுக்காம நம்ம எப்படி வாழலாம்ன்ற ஒரு அறிவும் நம்மளுக்குள்ள வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம அடுத்து நம்ம யாருன்ற புரிதல ஈஸியா நம்மளால அடுத்த வாழ்க்கையை நம்ம மூவ் அவுட் பண்ணும்போது ஈஸியா வாழ்ந்துட முடியும்.
நிச்சயமா.
எந்த ஒரு விலங்கு நம்ம போட்டுக்காம நம்ம யாருன்ற புரிதலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஜீவகாருண்யத்தை இப்பதான் செய்யணுன்ற அறிவும் நம்மளுக்குள்ள வந்துடும். பிறருக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். நம்ம தான் சொல்றோம், முழுமையா நம்மளதான் இருக்கிறோன்ற அறிவை நம்மளால உணர்ந்துட முடியும். நம்ம விலங்கே அவுத்து விலங்குன்ற ஒரு விஷயமே இல்லைன்றது நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சிடும். அப்போ நம்ம எப்போ நமக்கு அந்த விலங்கு அவுத்து விடப்படுதோ, எப்போ நமக்குள்ள ஹாப்பினஸும் ஜாலியா இருக்கும் நம்ம தோணுதோ, அப்போ நம்ம கருணையான செயலை செய்யும் போது நார்மலா நம்ம செய்யும் போது ஒரு அறிவை விட இந்த சமயத்துல செய்யும்போது நம்ம அறிவு ரெட்டிப்பாய் பெரிய மாற்றத்தை நீயே அனைத்துமா இருக்கின்ற ஒரு பெரிய புரிதல் நமக்குள்ள அது கொடுக்கும். ஏன்னா இங்க எல்லாமே நீயா தான் இருக்கிறன்ற அந்த ஒருமை குணத்தை இந்த மாதிரி செயல் இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது செய்யும்போது அந்த ஒருமை குணத்தை உனக்குள்ள ஒரு ஒரு கணத்துல வர வைக்கிறதுக்கான சூழல் அப்ப இருக்குது. அப்ப நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா இருக்கும்போது கருணையான செயலை செய்யும்போது ஒரு பெரிய மாற்றம் வந்து நீங்களே அனைத்துமா இருக்கிறன்ற புரிதல் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். ஒருமை குணம்ன்றது அப்ப புறப்படும். அப்ப நீங்க அதை பார்க்கும் போது உங்களுக்குள்ள வா அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீல் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதை பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஐயா கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப அது ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.